ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் அமைந்துள்ள பூ பாண்டியாபுரம் பகுதியில் பல மாதங்களாக தேங்கியுள்ள மழை நீர் காரணமாக பொதுமக்களுக்கு பரவி வரும் தொற்று நோய். தேங்கியுள்ள அசுத்த நீரை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை. தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது பூ பாண்டியாபுரம். இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கூலி தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி இதுவாகும். இந்த பகுதியில் வீடுகளை சுற்றி பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு தாழ்வான பகுதிகளில் கடந்த மாதங்களுக்கு முன்பு பெய்த மழைநீர் குளம் போல் தேங்கி பச்சை நிறமாக மாறி அசுத்தமாக உள்ளதால் இதில் கொசு உற்பத்தியாகி அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய் பரவி வருவதுடன் அந்த தண்ணீரில் நடந்து செல்பவர்களுக்கு காலில் புண்கள் வர துவங்கியுள்ளது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழை நீரும் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த மழை நீரை அகற்றக்கோரி பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் பொதுமக்கள் மனு அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்காமல் தற்பொழுது பஞ்சாயத்து மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் மாநகராட்சியில் புகார் அளியுங்கள், அவர்கள் தண்ணீரை எடுப்பார்கள் என்று கூறி அலைக்கழித்து வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதி பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இந்த விஷயத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு தேங்கிய அசுத்த நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து ரொம்ப சங்கடப்படுதோம். வட்ட வட்டம் இப்படி தான் சங்கடப்படுதோம். ஆ வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டிட்டு எங்கே போவ எங்கே வர இப்படி கிடந்து ரொம்ப சங்கடப்படுதோம். யாருமே வந்து என்ன என்ன ஏதுன்னு ஒன்று வந்து பார்க்கவும் செய்யலை. எங்களுக்கு ரோடு போட்டு தாங்க, வெள்ளத்துக்கு தண்ணி வெளியே போகிறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கடை காணி ஏதாவது ஒன்று கொஞ்சம் ரெடி பண்ணி தாங்க. ஆஃபீஸுக்கு அங்கே பஞ்சாயத்துக்கு வந்து பார்க்க வந்தாங்க. மோட்ரு வச்சு எடுத்தாங்க. எடுத்தாலும் தண்ணி ஊற தான் செய்யுது. ஊற ஊற வச்சு பதினஞ்சு நாள் ஓட தான் செஞ்சிச்சு. தண்ணி வற்றவே செய்யலை. மேற்கொண்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க மோட்ரு. அதுக்கப்புறம் யாருமே வந்து பார்க்கவும் செய்யலை. இன்னும் தண்ணி வற்றலை. இன்னும் சாக்கடையில் தான் வந்து கிடந்து பார்க்கோம்.
ஆ.
அதனால தண்ணி போகவே இல்லை வெளியே. இன்னும் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து பார்க்கவே வரல.
அங்கே போய் அவரை போய் பார்த்தோன்னு சொல்லு. பஞ்சாயத்து பஞ்சாயத்து தான் போங்க அப்படின்ட்டாங்க.
பஞ்சாயத்துக்கு தான் வந்தாங்க.
சொல்லு, பஞ்சாயத்து தான் போக சொன்னாங்க.
பஞ்சாயத்துக்கு தான் போங்கன்னு சொல்லி அங்கே தான் பார்த்தோம்.
பஞ்சாயத்துக்கு போனால் மாநகராட்சி போங்க நாங்கள்.
ஆமாம், அங்கே போனால்.
நாங்கள் பூப்பாண்டியார் பகுதியிலேருந்து பேசுகிறோம். லாஸ்ட்டு தெருவிலேருந்து பேசுகிறோம். தண்ணி எங்களுக்கு தேங்கி கிடக்குது. ஆறு மாதமாக எங்களுக்கு தண்ணி ரொம்ப மழை தண்ணி. எங்களால் பிள்ளைங்களால ஸ்கூலுக்கு போக முடியல. கொசுக்கடி ரொம்ப இருக்குது. அந்த தண்ணியை கடந்து போகணும்னா எங்களுக்கு
தண்ணியை கடந்து தான் வீட்டுக்குள்ளே போகணும். காலெல்லாம்
இரு இரு.
சேராக புண்ணாக இருக்குது. ஃபுல்லாக காலெல்லாம் அரிக்குது, எங்களுக்கு ரொம்ப அரிக்குது.
காலெல்லாம் அவ்வளோ.
பிள்ளைங்களுக்கு காய்ச்சடிக்குது, நோய் அது இதுன்னு இருக்குது. எங்களால் சமாளிக்க முடியல. தண்ணி கடந்து எங்களால் வெளியே போக முடியல. தண்ணி வந்து ரொம்ப சாக்கடையாக இருக்குது, பாசம் பிடிச்சி போய் இருக்குது. ஆமாம், கால் அரிக்குது ரொம்ப. போய் கேட்டதுக்கு அவங்க மாநகராட்சி ஆகிட்டுன்னு சொல்லிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.